பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நானும் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளிதாஸ் அவர்களும் சேர்ந்து இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி வாய்ப்பு திட்டத்தை குறித்து பேசியிருந்தோம். அந்த திட்டம் ஏன் அரசாங்கம் கொண்டு வந்தாங்க, அது இன்றைக்கி எந்த லெவலில் அதோடைய பயன்பாடு இருக்குது, அதில் எப்படியெல்லாம் முறைகேடு செய்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து நம்ம ஒரு 17 நிமிட காணொளி நம்ம வெளியிட்டிருந்தோம். இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 60,000 பார்வையாளர்களை கடந்து தற்போது வரைக்கும் அது போயிட்டுருக்கு. ஸோ இதில் ஏகப்பட்ட பேர் வந்து அந்த mgnrega அந்த ஒர்க்கை குறித்து விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. அதில் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், 200க்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்துச்சு. இதில் நம்ம வந்து அதை நம்ம உன்னிச்சு கவனிக்கும்போது இந்த mgnrega ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இது தேவையற்றது அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸை தான் வந்து அதிக அளவில் வந்தது. இதில் ஏக முறைகேடுகள் வந்து நடக்குது அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து நடக்குது. எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்கள் சொல்கிறது அப்படி 100க்கு 100% எங்கள் ஊரில் நடக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பதிவு பண்ணாங்க. ஆனால் அதில் ஒரு சில நபர்கள் வந்து கமெண்ட் பதிவு பண்ணாங்க. ஸோ அதை நம்ம கடந்து போயிடணும் அப்படின்னு நினச்சேன். இல்லை, இதை கடந்து போகக்கூடாது, அவர்களுக்கான ஒரு பதிலை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவை நம்ம வெளியிடுறோம். முதல்ல அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். நீங்கள் பார்க்காத உறவுகள் அதை பாருங்கள். உண்மையிலே நம்ம அந்த திட்டத்தை வேண்டாம் என்று சொல்லவே கிடையாது. இன்னைக்கு அந்த திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தில் எப்படியெல்லாம் முறைகேடுகள் பண்ணுறாங்க அதை அரசாங்கம் சரி செய்ய வேண்டும், நம்ம தன்னார்வலர்கள் அதை சரி செய்ய வேண்டும், அதுக்கு என்ன வழி அப்படிங்கிற குறித்து தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க அதில் வந்து நம்ம பேசியிருந்தோம். ஆல்ரெடி அந்த mgnrega பணி ரொம்ப அற்புதமான பணி. அந்த பணியை பொறுத்த வரைக்கும் தகுதியுள்ள நபர்களுக்கு இன்றைக்கி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய 300 குடும்பம் இருக்குது அப்படின்னா ஒரு ஊராட்சியில் 300 பேருக்கு அந்த வேலையை வந்து கொடுக்கணுங்கிறதுக்கு இல்லாமல் யாரெல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்த்தா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, அந்த திட்டத்தில் மக்கள் அக்கறை எடுத்து இது என் ஊர், எங்கள் குளம், எங்கள் கம்மா, எங்கள் பள்ளிக்கூடம், எங்கள் சாலை, என் கிராமம் நல்லா இருக்கு முன்ன இருக்குங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோட அந்த 100 நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்தினா இன்னும் கூடுதலாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற குறித்து தான் நம்ம பேசியிருந்தோம். அதில் கமெண்ட்ஸ் வந்து, ஏண்டா எம்எல்ஏ பண்ணுற ஊழலை குறித்து பேச உனக்கு தைரியம் இருக்காடா, மக்களுக்கு வந்து அன்றாடம் கிடைக்கக்கூடிய இந்த பணியை குறித்து நீ பேசுகிற அப்படின்னு. அந்த பணி கொடுக்கக்கூடாதுன்னு பேசலை, அந்த பணியில் நடக்கக்கூடிய முறைகேடை குறித்து தான் நம்ம பேசியிருந்தோம். ஆல்ரெடி அந்த பணி எப்படியெல்லாம் நடக்கணுங்கிறத குறித்து பேசியிருந்தோம். எம்எல்ஏ பண்ணுற முறைகேடோ இல்லை எம்எல்ஏ வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாரு அதை குறித்து நீ பேசுவியா அப்படின்னா அதை நான் எதுக்கு பேசணும், எனக்கு என்ன தேவை இருக்குது, நான் யார் ஊழல் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் வந்து எங்கெங்கே என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கா நான் நேர்ந்து விட்ருக்காங்க என்னைய. இந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர் ஓ வாயில் என்ன வச்சிருக்கியா அப்படின்னு நம்ம கேட்கணும்னு ஒரு ஆசை, ஆனால் கேட்கக்கூடாது, அது நாகரிகம் கிடையாது. ஏன்னா உங்கள் கையில் என்ன புண்ணா, உங்கள் வாயில் என்ன புண்ணா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் நம்ம தான் கேள்வி கேட்கறதுக்கு நேர்ந்து விட்டது மாதிரி ஏன் நீ இதை கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி. இது போக இன்னும் கேள்வியெல்லாம் முன்னாடி வைக்கிறாங்க. ஒரு ஆசிரியருக்கு வந்து சம்பளம் எவ்வளோ தெரியுமாடா, எவ்வளோ கோடிக்கணக்காக அதில் போயிட்டுருக்கு, அவர்கள் பணிக்கே ஒழுங்காக செய்கிறதில்ல, அவங்களாம் நீ கேள்வி கேட்ப. ஆசிரியரை கேள்வி கேட்கணும்னா பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்ட பெற்றோர்கள் நீங்கள் போய் கேள்வி கேட்கணும். ஏன் ஆசிரியர் நேரத்துக்கு வர மாட்டீங்க, வாங்குற சம்பளத்துக்கு ஏன் உருப்படியாக நீங்கள் வந்து பணி செய்ய மாட்டீங்க அப்படின்னு கேட்கணும். நான் இங்கே இதெல்லாம் விட்டுப்புட்டு நான் போய் தாண்டி எந்த ஊரில் ஆசிரியர் ஒழுங்காக வேலைக்கு வராங்க, எந்த ஊரில் ஆசிரியர் ஒழுங்காக வேலைக்கு வரலன்னு நான் வந்து ஒவ்வொரு ஊராக போய் நான் ஆய்வு பண்ணி, நான் அமைச்சரா, கல்வித்துறை அமைச்சரா, நான் போய் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு கேள்வியை பாருங்கள் எப்படியெல்லாம் கேள்வி முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்னு. இதை தாண்டி இன்னொருத்தன், அரசு அலுவலர்கள்லாம் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, அதில் பார்த்து எவ்வளோ சம்பளம் வந்து வெட்டியாக போயிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு இந்த 100 நாள் வேலையை கொடுக்கக்கூடிய சம்பளத்தை குறித்து நீ பேசிட்டு இருக்க. ஐயா சாமிகளா, அரசு ஊழியர் வாங்குற சம்பளம்லாம் தெரியாமல் இல்லை, அவங்க அதற்கு வந்து சரியாக பணி செய்கிறாங்களா பணி செய்யலாங்கிறத நான் ஒவ்வொரு ஊராக போய் நான் போய் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கணுமா? அந்த ஊரில் இருக்கிற நீங்கள் என்ன ராஜா பண்ணுறீங்க? அரசு ஊழியர் முறைகேட சம்பளம் வாங்குறாரு, அரசு ஊழியர் அரசுக்கு எதிராக வந்து வேலை செய்கிறாரு, ஒரு பணியும் செய்ய மாட்டாரா, நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அதை முதல்ல பாருங்க. இப்போ இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா Common Man சேர்ந்த டீம்கள் வந்து உட்கார்ந்து களமிறங்கி நம்ம சுத்தம் பண்ணிட்டு இருக்குன்னு அவசியம் கிடையாது. இப்போ கேள்வி கேட்குறீங்கல்ல, நீங்களே அதை செய்யுங்க. உங்கள் ஊரில் ஆசிரியர் சரியாக பணிக்கு வரலையா, ஆர்டிஐ போட்டு கேளுங்க. உங்கள் ஊரில் அரசு ஊழியர் சரியாக பணிக்கு வரலையா, ஆர்டிஐ போட்டு கேளுங்க. உங்கள் ஊரில் எம்எல்ஏ சரியாக வேலை செய்யலை, அந்த எம்எல்ஏ என்ன பண்ணுறாருன்னு ஏன் நீங்கள் கேளுங்க. இதெல்லாம் விட்டுப்புட்டு ஏன் எங்களை தான் அதுக்கு நேர்ந்து விட்டுருக்காங்களா, நாங்கள் கேள்வி கேட்கணுமா? நீ தானே விழிப்புணர்வு பண்ணுற, நீ தானே சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்க அப்படின்னா, ஐயா நாங்கள் வந்து ஒரு பொதுநல நோக்கத்திற்காக எங்களுக்கு தெரிந்த விஷயத்தை இந்த சமூகத்தில் கடத்தணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நீ யூடியூப்பில் வருமானம் சம்பாதிக்கிறக்காண்டி இந்த மாதிரிலாம் வீடியோ போடுற, இதில் ஒரு சில பேர்லாம் ஆமாம் யூடியூப்பில் வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு வீடியோ போடுறேன். இது வரைக்கும் 3000 வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமிதா வந்து அங்கே போகிறாங்க, திரிசா இங்கே வராங்க, இப்படியெல்லாம் நான் வீடியோ போட்டிருந்தேன்னா நான் இன்றைக்கி லட்சக்கணக்காக சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனால் அந்த சமூகத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம கட்டமைக்கணும்னு சொல்லிவிட்டு சம்பாதிக்கட்டும் பரவாயில்ல, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவலை ஒரு பொதுநல நோக்கத்துக்கூட நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஐயா, முழுக்க முழுக்க இந்த யூடியூப்ங்கிறது முழு நேர பணி கிடையாது. எனக்கு கிடைக்கிற நேரத்தில் தான், எனக்கு கிடைக்கிற டைமிங்கில் தான் உட்காந்து இந்த வீடியோ பேசுகிறேன். இந்த வீடியோ பேசுகிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதை எடுத்து நான் கட் பண்ணி அதை எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறதுக்கு நான் இருக்கிறது ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு குக்கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு 2 GB video நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு 3 மணி நேரம் ஆகுது குறைஞ்சபட்சம். நான் 3 மணி நேரம் புளிய மரத்தடியிலையோ எங்கேயோ ஒரு மொட்டை மாடியிலோ நின்றுக்கிட்டு இந்த வீடியோ எப்படா அப்லோட் ஆகும் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு இதுலேருந்து மாத வருமானம் நீங்கள் எவ்வளோ வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? மிஞ்சி போனால் 12,000லேருந்து 15,000 கூட கிடைக்காது. போன மாதம்லாம் 12,000 சம்பளம் வந்துச்சு. உங்களுக்கு வேணால் கிரீன் ஷாட் எடுத்து போகிறேன் என்னோட மாத வருமானம் எவ்வளோ வருதுன்னு. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் நம்ம வந்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது, உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடக்கூடிய நபர்கள் நீங்கள் கேள்வி கேட்குற ரொம்ப ஈஸி தலைவா, ஈஸியாக நீங்கள் கேள்வி கேட்டுட்டு போயிடலாம். ஆனால் அது அந்த களத்தில் நின்று செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் தெரியும். இதில் இன்னொருத்தவங்க என்னென்னா, மாநாடு குடிச்சு நீ அறிவிச்சு கொடுத்துருக்கிற, நான் ஃபோன் அடித்தா நீ எடுக்கவே மாட்டேற, அப்போ மாநாட்டுக்கு நான் எதை நம்பி உங்களோட வர்றது? என்னையா இதெல்லாம் இருக்குது. எத்தனையோ டீம்களை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம், மாவட்ட பொறுப்பாளர் போட்டிருக்கோம், அவங்களெல்லாம் உங்களுக்கு பேசுகிறதுக்கான வாய்ப்புகளை எத்தனையோ ஃபோன் நம்பர் மாதிரி. அப்போ நம்ம சேனலை வந்து முழுசாகவே யாரும் பார்க்குறது இல்லை. ஒரு வீடியோ பார்த்துட்டு அதில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் முன்னாடி வைக்கிறது. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து Common Man என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு, இதுக்கு முன்னாடி எவ்வளோ வீடியோ போட்டிருக்காரு, எதை சார்ந்து வீடியோ போட்டிருக்காரு, ஏன் எம்எல்ஏ ஊழல் குறித்து அவர் பேசலையா? பேசியிருக்காரு. எம்பியோட ஊழல் குறித்து பேசலையா? பேசியிருக்காரு. அப்போ எவ்வளோ விஷயங்களை குறித்து ஊழல் குறித்து பேசியிருக்கும் போது எதையுமே பேசலைன்னு எப்படி குற்றச்சாட்டு முன் வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு தோணுது. ஸோ எண்ணற்ற விஷயங்களை நம்ம முன்னெடுத்து போயிட்டு தான் இருக்கிறோம். நம்ம கூட பயணிக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும் இந்த Common Man யார், இந்த Common Man YouTube channel என்ன பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ கேள்வி கேட்குறது ரொம்ப எளிது தலைவா. நீங்கள் கேள்வி கேளுங்க, ஆக்கப்பூர்வமான கேள்வி கேளுங்க. அதை விட்டுட்டு ஒரு வன்மத்தை கற்கிற விதமாகவோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு டாமினேட் பண்ணுற விஷயமாவோ நீங்கள் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சமூகத்தில் எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு விழிப்புணர்வு தகவலை கடத்திட்டு தான் போயிட்டுருக்குறோம். அதைத்தான் நாங்கள் இன்னமும் பண்ணுவோம், இனிமேயும் பண்ணுவோம். நீங்கள் விமர்சனம் முன்னாடி வச்சிங்கன்னா விமர்சனத்துக்கு முடிஞ்சால் பதில் சொல்லுவோம், இல்லைன்னா அதை விட்டு கடந்து போயிட்டு தான் இருப்போமே தவிர அந்த விமர்சனத்தை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத ஒரு முறை நீங்கள் உட்கார்ந்து உங்களை யோசிச்சு இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை செய்யுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு தகவலை நம்ம கடத்தணும். அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பதிவு பண்ண உறவுகள் தங்களை சரி பண்ணிக்கிறங்க நோக்கத்துக்காக இந்த வீடியோ போடுறோம். நன்றி, மகிழ்ச்சி.